அன்பான Vainatheya நண்பர்களே, திருச்செந்தூர் என்றதுமே கடற்குளியல், நாழிக்கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம் இவையெல்லாமும் தான் நினைவுக்கு வரும். திருச்செந்தூர் முருகன் கோவில் இரண்டாவது படைவீடு மற்றும் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே முருகப்பெருமான் கோவில் என்பது பலரும் அறிந்ததே. இவை தவிர நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல ஆச்சரியப்படுத்தும் சிறப்புகள் திருச்செந்தூர் கோயிலில் உண்டு. அவை என்னென்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் உள்ளனர். சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்களும் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். சூரபத்மனை வதம் செய்ய முருகப்பெருமான் இங்கு தங்கியிருந்த போது அவரது படை வீரர்கள் தங்கிய இடமே தற்போதைய திருச்செந்தூர் கோயில். அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீரமகேந்திரர் காவல் தெய்வங்களாக விளங்குகின்றனர். செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுவுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுகின்றனர். இப்படி வழிபட்டால்தான் நம் பிரார்த்தனை முழுமையடையும். இதனால் இந்த இடம் வீரபாகு க்ஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமி யோக நிஷ்டையில் இருப்பதால் அவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அவருக்கு செய்யப்படும் நெய்வேத்தியத்தில் காரம் புளி சேர்ப்பதில்லை. ஆனால் சண்முகருக்கான நெய்வேத்தியத்தில் காரம் புளி சேர்ப்பதுண்டு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருளுகிறார். தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஜெகநாதர் சிவலிங்கம் உள்ளது. இந்த லிங்கத்திற்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்னரே முருகனுக்கு தீபாராதனை நடைபெறும். மூலவருக்கு பின்புறம் ஒரு சுரங்க அறை உள்ளது. இதற்கு பாம்பறை என்ற பெயரும் உண்டு. இங்கு ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பர். இங்கு இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாகவும் மார்கழி மாதத்தில் தேவர்கள் இவர்களை தரிசிக்க வருவதாகவும் ஐதீகம்.
மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டித் தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழச் செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். உலோகத் திருமேனியரான ஆறுமுகப் பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்து ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டப்படுகிறது. பின்னர் ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை காட்டுவர். இது ரகசிய தீபாராதனை என்று அழைக்கப்படுகிறது. செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். பன்னிரண்டு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் பன்னிரண்டு கரங்களால் விசுவாமித்திரரின் காசநோய் நீங்க திருநீர் அளித்ததன் தாத்பரியம் இது. செந்தில் ஆண்டவர் கோயில் ஓம் என்னும் பிரணவத்தை அடிப்படையாகக் கொண்டு வாஸ்து லட்சணத்தோடு கட்டப்பட்டுள்ளது. கோயிலுக்கு தென்மேற்கில் நூறு மீட்டர் தொலைவில் ஒரு பெரிய கிணறு உள்ளது. இது கடல் அருகே இருந்தாலும் இங்கு உவர்ப்பு நீர் இல்லாமல் இனிப்பான நல்ல நீர் ஊற்றெடுக்கிறது. முருகப்பெருமான் தன் படை வீரர்களின் தாகம் தணிக்க வேலால் குத்தி இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சூரனை வென்றபின் தாமே இதில் மூழ்கி எழுந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இறைக்க இறைக்க அதே அளவில் தண்ணீர் பெருகுவது இதன் தனி பெருமை. திருச்செந்தூர் கோவில் குரு தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி தல வரலாற்று சிறப்பு கொண்டதால் குரு வழிபாடு சிறப்பிக்கப்படுகிறது. கோயிலின் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இதன் முன்புள்ள சந்தனமலையில் திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய வேண்டியும் குழந்தையில்லாத தம்பதியர் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவிலில் தங்க கொடிமரம், செப்பு கொடிமரம் என இரண்டு கொடிமரங்கள் உள்ளன. தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துச் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். கோயிலுக்கு அருகில் உள்ள ஒரு பாறையில் சூரபத்மன் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்ட போது ஏற்பட்ட ஒரு விசித்திரமான தழும்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. இது பல நூற்றாண்டுகளாக அரிப்புக்கு உட்படாமல் அப்படியே இருப்பதாகவும் காலத்தால் உறைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்தர்கள் மத்தியில் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் வழிபடப்படும் ஒரு முக்கியமான தலமாக விளங்குகிறது. இந்த தகவல்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலின் தனித்துவத்தையும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கின்றன. நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.